இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்சன் குரூப்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பை பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 45 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கெல்லாம் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மிஷின் ஆப்ரேட்டர் மற்றும் ஹெல்ப்பர் பணிக்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓட்டியும் பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் மாதாவரம் மற்றும் காக்களூர் போன்ற பகுதிகளில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, என்ன சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான தகவலை அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்ட பின்பு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.